என்னம்மா புளியில் தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்க? என்ன புளியோதரை கிண்ட போறியா?
புளியோதரை தான் மாமா.
ம்.
ஆனால் அதுவே இன்னைக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக கோவிலில் தருவாங்களே பிரசாதம், அந்த மாதிரி செய்ய போகிறேன். பொடியெல்லாம் வறுத்து மிக்சியில் அரைச்சி பாப்போமா எப்படி செய்யலான்னு. மசாலா வறுக்க ஒரு வடைச்சட்டியில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் குழம்பு கடலைப்பருப்பு.
அந்த கடலப்பருப்பு போடலாமா?
அந்த கடலைப்பருப்பு வந்து இதெல்லாம் வறுத்துட்டு பவுடர் பண்ணி புளியோதரை மிக்ஸ் பண்ணும்போது போடணும். லைட்டாக சிம்லையே வச்சு அப்படியே வறுத்து எடுத்துக்குவோம். லைட்டாக வறுத்ததுக்கு அப்புறம் இது கூட வத்தல் மட்டும் சேர்த்துக்குருவோம். லைட்டாக கிண்டி விடுங்க மாமா. இதுல ஒரு ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை. நான் எப்பயுமே வீட்டில் புளியோதரை செய்யும்போது புளியை கரைச்சி ஊற்றி கடுகு வெந்தயம்லாம் போட்டு தாளித்து தண்ணியை ஊற்றி சிம்பிளாக தான் வைப்பேன். இந்த மாதிரி பவுடரை அரைச்சி செஞ்சதில்லை. இன்றைக்கி தான் ட்ரை பண்ணுவோம்னு செஞ்சிட்ருக்கேன். எல்லாமே கலர் மாதிரி வந்துருச்சு. இப்போ அடுப்பை அமர்த்தி ஆறவும் மிக்சி ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ணிக்குவோம். இது ஆறுறதுக்குள்ள நம்ம இந்த பக்கம் புளியை கரைச்சி தனியாக எடுத்து வச்சுருவோம். இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்குவோம். நம்ம வறுத்து வச்சிருக்க மசாலா நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை ஜாரில் போட்டு பவுடரை அரைச்சி எடுத்துக்குவோம். அரைச்சி வச்சாச்சா? நல்ல வாசனை இருக்கு பாருங்க.
ம்.
அடுப்பை ஆன் பண்ணி சட்டி காயவும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குவோம்.
இன்னைக்கு எண்ணெயை நான் ஊற்றுறேம்மா.
ஏன்
நீ கொஞ்சம் கொஞ்சம்ட்டு எண்ணெயை நிறையா ஊற்றிடுவ.
அப்போதான் டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ம். போதுமாம்மா எண்ணெய்? எவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்க?
போதும் போதும்.
கொஞ்சம் கம்மியாக ஊற்றுனா கேட்க மாட்டேன்.
எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. இதில் ஒரு ரெண்டு வத்தல் அப்படியே கிள்ளி போட்டுக்குவோம்.
கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, அஞ்சு பல் பூண்டு. கோவிலில் வந்து பூண்டு சேர்க்க மாட்டாங்க, நம்ம வீட்டில் சேர்த்துருக்கோம். இதில் ஒரு கால் ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி. லைட்டாக கிண்டி விட்டுட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணியை அப்படியே ஊற்றிடுவோம். இது கூட தேவையான அளவு உப்பு. ஒரு தடவை அப்படியே கிண்டி விட்டுருவோம். இது கொதிச்சு பாதியை வத்துனதுக்கு அப்புறம் நம்ம பவுடர் பண்ணி வச்சிருக்க பொடியை போட்டுக்குவோம். பாதி அளவுக்கு நம்ம ஊற்றின புளி தண்ணி வத்தி இருக்கு. இப்போ நம்ம எடுத்து அரைச்சி வச்சிருக்க மசாலாவை அப்படியே சேர்த்துக்குவோம். நல்லா இதெல்லாம் கொதிச்சு மேலே எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு சிம்லையே வச்சு கொதிக்கட்டும்.
என்னம்மா அதுக்குள்ள எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு.
ஆமாம் மாமா, இப்போ நம்ம மேலே அப்படியே வேர்க்கடலையை போட்டுக்குவோம். முதலையே எண்ணெய் ஊற்றி நம்ம கடலை பருப்பு உளுந்த பருப்புலாம் போடும்போது போடணுன்னாலும் போடலாம், இல்லை இந்த மாதிரி இப்போ போடணுன்னாலும் போட்டுக்கலாம்.
எண்ணெய் ஃபுல்லாக பிரிஞ்சு வந்துருச்சு. என்னப்பா பண்ணிடலாமே.
அமர்த்திடலாமாம்மா? நீங்கள் போய் குளிச்சு ரெடி ஆகிட்டு வாங்க. மயிலு ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்ட போல.
என்னம்மா? ம் ரெடி ஆயிட்டே.
இங்கே பட்டையோட வந்துருச்சுப்பா. இன்னைக்கு என்ன எக்ஸாம் தங்கம்?
இங்கிலீஷும் சயின்ஸுமா.
இங்கிலீஷு சயின்ஸா?
ம்
படிச்சாச்சா எல்லாமே?
படிச்சாச்சு.
நல்லா எழுதணும்.
ஓகே.
அடே இங்கே பாரு, என்ன என்ன பண்ணுறீங்க சார் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு?
ம்
எதையாவது எடுத்துக்கிட்டு உருட்டிக்கிட்டு வச்சுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பி சாப்பிட எந்திரி. நல்லா வடிச்சு வச்சிருக்க சாதத்தை எடுத்து
சுட சுட இருக்கா?
சுட சுட இருக்கு.
ஆ,
வாவ், ஒன்று போல சொல்கிறோம்.
அப்படியே கடலப்பருப்பெல்லாம் மிதக்குது மேலே. மாசம் இங்கே தூக்குது. அடா அடா,
அப்படியே ஒரு தடவை நல்லா கிண்டி விட்டு
எண்ணெயா மிதக்குது.
அம்மா எண்ணெயை மட்டும் லைட்டாக மேலாப்பில் ஊற்றுமா அப்புறமேலு.
அப்படியே ஒரு கரண்டி எடுத்து ஊத்துறேன் மாமா. என்னையே வேணாம், நீங்கள் இப்போ எதுக்கு என்ன கேட்குறீங்க?
அதான் சாப்பாடில் கலர்றதுக்கு நல்லாயிருக்கும்.
கிண்டிக்குவோமா?
ம் மாமா கிட்டவா?
இப்போ இதை கிண்டும் போது நம்ம அப்போ அரைச்ச பவுடரில் கொஞ்சம் அப்படியே மேலாப்பில் தூவி விட்டுக்குவோம்.
ஓ வாசம் எங்கே தூக்குது.
ஓலை கிண்டியாச்சு. சாப்பிட்ருவீங்களா?
ம்
லஞ்ச் பேக் பண்ணிட்டு
இப்படி சாப்பிடலாம். சாதம்.
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துருமா?
ஆ
அப்படி கோயில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே இருக்கு மாமா. மயிலு டேஸ்ட் பார்த்தேல எப்படி இருக்கு?
என்னம்மா செம்மையா இருக்குமா?
செம்மையா இருக்கா? மயிலு சாப்பிடுங்க சாப்பிடுங்க, ஓடுங்க.
என்னம்மா?
லோகித்தே
ரோஹித்தே ஓடியா சாப்பிடவா.
லோகித்தே அப்பளம் பொரிக்கணும்.
இந்தாங்க அப்பளம். சாப்பிட்டு சாப்பிட்டு சீக்கிரம் டைம் ஆகுது. லோஹித் எப்படி இருக்கு? ம் சரி பாய் சொல்லிருங்க, ஸ்கூல் டைம் ஆயிடுச்சு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.